நான் இப்போ உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இல்லாட்டி நான் இவ்வளோ உட்கா அடுப்பில் இருப்பேன் நேரம்லாம். நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நான் உட்காரவே மாட்டேன். எங்கே உட்கார மாட்டேன்? இப்படி ஒரு வீடியோ போட்டு உட்காந்து பேச மாட்டேன். என் பேரங்களுக்கு சோறு முக்கியம், அவங்களுக்கு சோறு முக்கியம். நம்ம வந்து இதில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறது முக்கியம் இல்லை. நம்மளை பார்க்க எப்போ வேணாலும் வருவாங்க. நான் எப்போ வேணாலும் உங்களோட ஐடியில் வந்து பேசலாம், ஃபோன் நம்பரை வாங்கி பேசலாம். அவங்க பாவம், அவங்க தாயும் தகப்பனும் இருக்காங்க, இருந்தும் இல்லை. கதையை வந்து சொல்ல முடியாது, சரிங்களா? அதனால அந்த பிள்ளைகளை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இவளை மாதிரி என்ன வெத்து மாடா, விருகா மாடா, ஏண்டி ஏண்டி வெட்டிச்சிருக்கி விருகாச்சிருக்கி, உனக்கு என்னடி காலில் இருக்கா, கையில் இருக்கா, வயிற்றுல இருக்கா, வாயில் இருக்கா? எதுலேயுமே இல்லை. அங்கே வீட்டில் வயிற்றுல வச்ச பொம்பளைய வேலையான வேலை வாங்குற, நாடகக்காரி வேலையான வேலை வாங்குற. அது வயசுக்கெல்லாம் வேலை செய்யணும் தான். பாத்திர வேலைக்கு துணி துவைச்சு பா வீடு கூட்டி சோறு காய்ச்சி, எங்கள் அம்மா மீன் குழம்பு வச்சு, எங்கள் அம்மா மீன் குழம்பு வச்சிருச்சு, எங்கள் அம்மா மீன் குழம்பு வச்சிருச்சு. என்ன மீன் குழம்பு வச்சிருச்சு? மக்கள்கிட்ட பூரா என்ன சொன்னேன்? நான் இன்னைக்கு ஒரு கட்டா உரிச்சு குழம்பு வச்சு காமிக்கிறேன், அப்புறம் கோழி நாட்டுக்கோழி வாங்கி காமிக்கிறேன், என்னென்னமோ சொன்னேன். கோழியெல்லாம் வாங்கினேன், நான் பார்த்தேன், நாட்டுக்கோழி வாங்கினேன். வாங்கிட்டு திருப்பி எனக்கு பாசமாக இருக்குது, அதை பார்க்க பாசமாக இருக்குது, அதனால நான் நாட்டுக்கோழி வேணாம், பிராய்லர் கோழி கிட்டுங்கன்னே அப்படி நடிக்கிற மாதிரி அப்படி கொடுக்குற மாதிரி கொடுப்பேனே, வாங்குற மாதிரி வாங்குங்கனேன்னு கொடுத்து மாற்றிட்டு பிராய்லர் கறியில் வாங்கி அதை வச்சு சா நீ தான் திண்டு காமிக்கிற. மக்களே இங்கே பாருங்க எப்படி வச்சிருக்கேன்னு, சேரு ஜகதிமா சக்க சக்க சக்கன்னு அப்படி பார்த்தனே எச்சி ஊறி ஒழுகி இப்படி விழுகிற மாதிரி வச்சு காமிச்சியா? ஏம்மா ஏம்மா திருந்துமா, ஏம்மா ஏம்மா அழுக்குருண்டா திருந்த பாரு. இந்த நாடகமெல்லாம் போட்டேன்னா நீ ஜெயிக்க முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது. குமாரை விட்டுட்டு வெளியே வா, நீ ஜெயிச்சிருவ. நானே உனக்கு ஸ்பான்சர் பண்ணுறேன், நான் பிச்சை எடுத்து உனக்கு பண்ணுறேன். அந்த குமாரை குண்டியை கழுவாமல் வெளியே வந்துரு, வெளியே வந்துரு, அப்போத்தான் நீ நல்லா செய்வ. நான் பிச்சை எடுக்கிறேன், பிச்சை எடுக்கிறேன். நான் தட்டு தட்டாக கூட ரோடு ரோடாக கூட பிச்சை வாங்கி உனக்கு காசு அனுப்புகிறேன், போதுமா? ஆ பார்த்துக்க நான் சொல்லிட்டேன். இதோட அவ்வளோதான் மக்களை. நான் போயிட்டு வேலையை பார்த்துட்டு அப்புறம் பா ரெஸ்ட் எடுத்துகிட்டு பார்த்து பையா போடுறேன். வெண்ணிலா போயிட்டு வரவா வெண்ணிலா? எனக்கு ரொம்ப வேதனை ஆயிடுச்சு வெண்ணிலா. நான் இல்லைங்க ஐயா, என்னை ஆளை விட்டுருங்க, ஏன் நான் ஒரு கிழவி. ஏய் இப்படிலாம் போடாத வெண்ணிலா, பேசுனாங்கன்னா பதில் பேசு வெண்ணிலா. அவங்க பாவம், அவங்க எங்கே நம்ம எங்கேயோ, அவங்க தப்பாக போட்டால் இப்படி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி ஏன் கிழவின்னு சொல்கிற? யாருக்கு அந்த குமார் கொக்கி குமார்? பரவாயில்லை வெண்ணிலா, சரியா? இந்தா அப்படியே பேசுகிறாரு. ம் சரி சரி, கிளவின்லாம் சொல்லாதீங்க. யாரா கிளவின்னு சொன்னது அவளை? கிளவின்லாம் சொல்லாதீங்க, பச்சை பிள்ளைய போய்கிட்டு. சரி வெண்ணிலா பாய் சொல்லு, பாய் போடு அக்காவுக்கு.
பாய். வசந்த் வாங்க. வினோத்தா, வினோத்து வாங்க. வெண்ணிலா வாங்க. போயிட்டீங்களா? அதுக்குள்ளேயும் பாய் போட மாட்டீங்களா? சரி நான் அமர்த்திடவா? சொல்லுங்க வினோ. வெண்ணிலா இவளுக பேச்சாதான் பேசுவாளுக போல. சரி பேசுங்க, நாளைக்கு வரேன். ஆ இவங்க இவங்க வந்தாங்கன்னா வச்சுக்கோங்களேன், போக மாட்டுறாங்க போக மாட்டுறாங்க. பேசிக்கிட்டே உக்காந்துக்கிட்டு நம்மளை கிறுக்கச்சி ஆக்குறாங்க. நான் என்ன செய்யன்னு தெரியல. ஆ இந்த வாரு இங்கே எல்லாருக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த போட்டுக்கிட்டு தான் இருக்காளுங்க. போடு நெட்டு சுற்றுச்சுன்னா யாராவது போடுறியா? நம்பர் நான் போட்டிருக்கேன்ல, யாராவது போடுறியா? நெட்டு சுற்றுனா நம்பரு இது பண்ணுங்க. இந்தா பாய் சொல்லிட்டா வெண்ணிலா. போயிட்டு வரேன்டி தங்கச்சியே, டீ டயத்தில் வா, சரியா? பாய். ஆ சரி ஏனுரேன், சரி பண்ணுறேன், பண்ணுப்பா. இப்போ நான் வந்து விடிய விடிய தூங்கலை வினோத்து, விடிய விடிய தூங்கலை. என் ஐடியில் வந்து நம்பர் இருக்குது, ஒரு ஒரு ஒன் ரெண்டு ஜிபி போட்டு நல்லா இருப்பேன். ஒரு புண்ணியமாக இருக்கும் அம்மாவுக்கு. நம்பர் ஐடியில் இருக்குது, தொண்ணூத்தஞ்சு இருபத்தி நாலு ஐம்பத்தேழு பதினாறு அறுபது அறுபது கடைசியில் பண்ணிவிடு. நான் இப்போ ப்ரெஸ் ஆகிக்கிறேன். குளிச்சு கிழிச்சிட்டு பாத்திரத்தெல்லாம் விளக்கி போட்டுட்டு எனக்கு கொஞ்சம் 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 இதாக தெரியுது, வீடு பூரா அசிங்கமாக. அதெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறமேட்டுக்கு வரேன். சரியா வெண்ணிலா? போயிட்டு வரேன். வினோத்து கொஞ்சம் பண்ணி விடுறியா? வந்துருமா ஜிபி? சரி பண்ணி விடுவியா? இதில் பண்ணி விடு, நம்பர் உள்ளே கிடக்கு, பண்ணி விடுங்க. சரி வச்சுருங்க. பாய், போயிட்டு வரேன்.